காலையில் இட்லி தோசை அப்படின்னா ஏதாவது சட்னி சாம்பார் மட்டும் பண்ணிடலாம். ஆனால் இந்த மாதிரியெல்லாம் செய்யணும் அப்படின்னா நம்ம இந்த உணவை அவங்கள சாப்பிட வைக்கணும். அதுக்கு வேண்டி கொஞ்சம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுத்தா தான். முட்டை எல்லாத்துக்கும் பிடிக்கும் ரொம்ப. அதனால் இது கூட முட்டையை வச்சுட்டா இந்த உணவை கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. முட்டை வந்து அதிகமாகவும் சாப்பிட மாட்டோம். வாரத்தில் ஒரு முறை அல்லது 2 முறை மட்டும்தான். இது கூட பார்த்திங்கன்னா வெள்ளை சுண்டல்லையே சின்ன சைஸும் இருக்கும், பெருசும் இருக்கும். இது வந்து சின்னதாக இருக்கிறது இல்லைங்களா, உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். நான் சும்மா நார்மலாக தான் இன்றைக்கி தாளித்து எடுத்திருக்கேன். சோள அவல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் யாராவது பயன்படுத்திருக்கிறீங்களான்னு எனக்கு தெரியாது. பட் நான் ரொம்ப ஒரு 6 மாதத்துக்கு மேலேயா இதை பயன்படுத்திகிட்டு இருக்கேன். நான் சாதாரண அவல் நம்ம செஞ்சு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த சோள அவல் செஞ்சு சாப்பிட்லாம். 10 நிமிஷம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு தண்ணியை வடித்து வைக்கணும். அப்படியே தண்ணியில் கழுவி வச்சோம்னா ஊறவே செய்யாது, ரொம்ப வர வரன்னு இருக்கும். தண்ணியில் ஊற வச்சுட்டா நல்லா பஞ்சு மாதிரி ஆயிரும். கருப்பு திராட்சையும் வந்து நான் கல்லுப்பு போட்டு கொஞ்சம் சுடு தண்ணியில் தான் ஊற வச்சுக்கிறேன். அதில் பார்த்திங்கன்னா நிறைய குப்பை இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ நல்லா கழுவிக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றினா சீக்கிரமே நல்லா கழுவி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான். இதெல்லாம் ஊற வைக்கிறதுக்குள்ளேயே முட்டையும் வெந்துருச்சு, சுண்டலும் தாளித்து எடுத்தாச்சு. தினமும் சுண்டல் பயிர் ஏதாவது கொடுக்கும்போது நம்ம டெய்லியுமே கேரட் பீன்ஸை மட்டுமே நம்பி செய்ய முடியாது. ஸோ இந்த மாதிரி தாளித்து வச்சாலும் நம்ம இதில் ஒரு கப் எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் இதில் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். நான் வந்து கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் அதுதான் அதிகமாக பயன்படுத்துகிறேன். அது நம்ம சொந்தமாக தோட்டத்தில் இருக்கிறத ஆட்டி தான் பயன்படுத்திக்கிறோம். பாதாமை வந்து நம்ம மிக்சியில் பொடிச்சுக்கிறேன் நான். நம்ம கட் பண்ணியும் போடலாம், ஆனால் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். பொடியாக கட் பண்ணோம் அப்படின்ட்டு தான் நான் அதை வந்து மிக்சியில் சும்மா உடச்சி நம்ம பவுடர் மாதிரி பண்ணி சேர்த்துக்கிட்டேன். சோளவல் ஊறிடுச்சுன்னா பார்த்தீங்களா அப்படியே நல்லா மிருதுவாக அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது கூட மாதுளை முத்துக்கள் ஒரு கப்புக்கு எடுத்துக்கலாம். நம்ம கழுவி வச்ச திராட்சையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சொல்லவே முடியாது. இது மட்டுமே உணவாக இருந்தால் கூட நம்ம வயிறு நிறைய சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காயும் பார்த்திங்கன்னா எந்த கெடுதலும் இல்லாத ஒரு உணவுப் பொருள் தான் என்னை பொறுத்த வரைக்கும். நல்லா இன்றைக்கி ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணமே தேங்காய் தான். அதனால் தேங்காய் எந்த வகையிலுமே நீங்கள் கெட்ட கொழுப்புன்னு நினைக்கவே வேண்டாம். இதுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, நிறைய பேர் இதை பற்றி பேசியாச்சு, ஆராய்ச்சியும் பண்ணியாச்சு. ஆனால் இன்னும் நம்ம மக்கள் வந்து அதை நம்பாமல் தான் இருக்காங்க. கொத்தமல்லி இலை, கொஞ்சம் மிளகுத்தூளும் உப்பும் சேர்த்து கலந்துக்கிட்டால் போதும். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது தான் இது. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதில் மிச்சம் இல்லாமல் சாப்பிட்ருவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உணவை பார்த்து நீங்கள் இதே மாதிரி தான் செய்யணும் அப்படின்ட்டு இல்லைங்க. இட்லி தோசையாக, அதாவது நம்ம ஒரு வாரத்துக்கெல்லாம் மாவரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு நம்ம இட்லி தோசையாக சமைச்சு சாப்பிட்ருந்தோம் அப்படின்னா இப்போவே நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு 40-50 வயசில் இருக்கிற பெண்கள் எல்லாருமே நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க மூட்டு வலியால் எவ்வளோ பேர் சிரமப்படுறாங்க அப்படின்னு பாருங்கள். அவங்கக்கிட்ட எப்போ கேட்டிங்கனாலும் காலையில் இட்லி இட்லி இட்லிங்கிறது மட்டும்தான் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்குற என் சொந்த பந்தம் எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க.
அதனால தான் நம்மளாவது மாறி நம்மளும் நல்லா இருக்கணும், நாளைக்கு நமக்கு பின்னாடி வர்ற சன்னதியும் நல்லா இருக்கணும் இல்லையா? அதுக்காக தான் நம்ம இந்த உணவு மாற்றத்தை கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ நம்ம வீட்டிலிருந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம நோக்கம். ஸோ இது ஒரு மற்றவங்களுக்கு ஒரு யூஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இந்த உணவு பார்க்கும்போது நீங்கள் இதே மாதிரி தான் செய்யணுன்ட்டு இல்லை, இதில் ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் இன்னும் என்ன பண்ண முடியும்னு பாருங்கள். இன்னும் ஏதாவது சேர்த்தி கூட நீங்கள் பண்ணலாம், இன்னொரு ஐட்டத்தை கூட நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா செஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி செய்யுங்க. இதை தான் செய்யணும் அப்படின்ட்டு இல்லை, இது உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும், அவ்வளோதான். கூட நமக்கு காய்கறி தேவை அப்படின்னா அது கூட ஒரு கப் அளவுக்கு நம்ம காய்கறி எடுத்துக்கலாம். முட்டை வேண்டான்னு சொன்னால் நம்ம காய்கறியை மட்டுமே எடுத்துக்கலாம், இல்லை பழங்கள் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆப்பிள் மட்டும் ஒரு 2 துண்டு எடுத்திருக்கேன். அது ஆப்பிள் எல்லாம் அதிகமாக சாப்பிட்றதே இல்லைங்க, ஆயுத பூஜைக்கு வாங்கினது மிச்சம் இருந்துச்சு, அதனால் அதை சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. ஸோ இந்த உணவு பிடிச்சிருந்தா இதே மாதிரி இல்லாட்டியும் இதுலேருந்து இன்னும் ஆல்டர்னேட்டிவாக செய்ய முடியும் அப்படின்னா செஞ்சு பாருங்கள். ஆரோக்கியம் என்பது அனைவரின் வசமாகட்டும்.